N K R N S K திருமண மஹால் ஆயிரம் நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால். குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.
சென்னை பரங்கிமலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சென்னை சிவானந்தா சாலையில் தவெக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள பல்லாவரம், குரோம்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஜிஎஸ்டி சாலை வழியாக தவெகவினர் வாகனங்களில் சென்றனர். பரங்கிமலை சிமெண்ட் சாலை அருகே வாகனங்களை போலீசார் தடுத்து நிறுத்தி ரேடியல் சாலை வழியாக செல்லுமாறு அறிவுறுத்தினர். இதனை ஏற்க மறுத்து தவெகவினர் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். போலீசாருடன் வாக்குவாதம் செய்து கோஷங்களை எழுப்பினர். பின்னர் ஜிஎஸ்டி சாலை வழியாக செல்ல போலீசார் அனுமதித்ததால் போராட்டத்தை கைவிட்டுச் சென்றனர்.
N K R N S K திருமண மஹால் ஆயிரம் நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால். குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.